புகைப்படத்தில் இருக்கும் இந்த குழந்தை தொண்ணூறுகளிலே பிரபல நடிகையா யாருன்னு தெரிஞ்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நேபாள் நாட்டில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி பிறந்த பிறந்தவர் தான் மனிஷா கொய்ராலா. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியாவில் வெளியான சவுகதார் என்ற படத்தின் மூலம் சினிமாவிலேயே அறிமுகமாகியிருக்கிறார். தமிழ், இந்தி மட்டுமின்றி பல மொழி படங்களிலும் முன்னணி நடிகையாகவே வலம் வந்திருக்கிறார் நடிகை மனிஷா. இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான பாம்பே படத்தின் மூலம் தமிழ் ரசிகர்களையும் அறிமுகமாகி தமிழ் ரசிகரையும் ஒரு கலக்கு கலக்கினார் அப்படின்னு சொல்லலாம். பின்னர் இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசனுக்கு ஜோடியாக மனிஷா கொய்ராலா நடித்த இந்தியன் மற்றும் நடிகர் அர்ஜுனுக்கு ஜோடியாக நடித்த முதல்வன் படங்கள் தமிழில் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை தேடி. அதனைத் தொடர்ந்து இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் ஷாருக் கானுக்கு ஜோடியாக இவர் நடித்த தில்சோ படம் பார்த்து தமிழில் உயிரே என்ற பெயரில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியிலே நல்லதொரு வரவேற்பையும் பெற்றுக் கொடுத்தது அப்படின்னு. தமிழில் இந்தியன், பாபா, முதல்வன், மும்பை எக்ஸ்பிரஸ், ஆளவந்தான், மாப்பிள்ளை ஆகிய படங்களில் மட்டுமே நடித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து நடித்த அவர் தமிழில் நடித்த அத்தனை படங்களுமே மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஹிட் அடித்த திரைப்படங்கள் அப்படின்னு. உடல்நல குறைவு காரணமாக படங்களில் நடிப்பதிலிருந்து விலகி இருந்த அவர் தற்போது மீண்டும் திரைத்துறைக்கு கம்பேக் கொடுத்திருக்கிறார். இன்னும் ஏகப்பட்ட படங்களில் கமிட் ஆகி தற்போது சமீப காலமாக நடித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளியாகி. அந்த வகையில் சமீபத்தில் பிரபலங்களின் சிறுவயது புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கும். அந்த நிலையில் நடிகை மனிஷா கொய்ராலாவுடைய சிறுவயது புகைப்படம் இணையதளங்களில் தற்போது மிக வைரலாக பரவி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.